அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, ரிஷப லக்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் நிறையா உணர்ந்துக்க போகிறீங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கும் அனைத்து சம்பவங்களும் தவறு என்று தெரிந்தும் அந்த வாழ்க்கையை வாழும் முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நமக்கு ஒருத்தங்க ஏமாத்துறாங்க, நம்மளை ஒருத்தங்க துரோகம் பண்ணுறாங்க, நம்மளை ஒருத்தங்க கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சும் வாழ்க்கையை அனுசரித்து போகக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த ரிஷபராசி. மனதில் பட்ட தவறை சுட்டி காட்டாமல் அந்த தவறு என்றாவது ஒரு நாள் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கையுடன் வாழும் ராசி ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தாயின் மேல் பற்று அதிகமாக இருக்கும். தாயை தந்தையை தன் கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே நேரத்தில் தாயும் தந்தையும் எந்த அளவு மதிக்கலைனாலும் இவங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். கோபத்தின் மறு உருவமாக சில இடங்களில் இருந்தாலும் அதில் நியாயமும் உண்மையும் அதிகமாக இருக்கும். பொய் என்ற சொல் இருந்தால் கர்வம் கோபம் என்பது தானா வரும்னு ஒரு பழமொழி உண்டுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொன்னாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சி என்பதை மறந்து சாக்ரிஃபைசிங், அதாவது தன்னை அர்ப்பணித்தல் என்கின்ற ஒற்றை வேர்டுக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக மூன்று விஷயங்கள் சொல்கிறேன். யாரையும் கஷ்டப்படுத்தாத ராசி, யாருடைய பணத்திற்கும் ஆசைப்படாத ராசி, மனதில் பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவானும் ராகு பகவானும் கொடுத்த இன்னல்கள் அதிகம். 1.5-2 வருஷமா பொருளாதார ரீதியாகவும் சரி, பணம் இருக்கிறவங்க ஒரு அனாதை மாதிரியும் பணம் இல்லாதவங்க கஷ்டப்படுற மாதிரியும் ரொம்ப காலகட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய பேச்சிலும் வழக்கிலும் எப்போதும் ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்கணுங்கிற ஒரு உறுதியான மனப்பான்மை இருந்தாலும் இவங்களுக்கு மட்டும் எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படிங்கிறது சில நேரத்தில் இவங்களுக்காகவே தெரியவே தெரியாது. முக்கியமாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிர பகவான். ஆசையும் எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் அதிகமாக உடைய ராசி. அதுவும் சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி. ஸோ அப்போ இவங்களோட மனசுல அந்த குடும்பம் அப்படிங்கிற கனவு அதிகமாக இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நம்ம குடும்பம் இப்படி தான் இருக்கும், நம்ம அம்மா அப்பா இப்படி தான் இருப்பாங்க, நம்ம பசங்க இப்படி தான் இருப்பாங்க, நம்ம ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இப்படி தான் இருப்பாங்க, நம்ம கூட பிறந்தவங்க இந்த மாதிரி இருப்பாங்கங்கிற எல்லா விஷயங்களும் எதிர்பார்ப்பு இருந்தாலும் எல்லாத்திலும் ஏமாற்றமும் இவர் இங்கே எதிர்பார்த்த விஷயத்துல ஒரு 30-40% நடந்தாலே பெருசுன்னு சொல்லலாம்.
விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் மனதில் பட்டதை ஓப்பனாக சொல்கிறதுனாலே பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய ராசியிலேருந்து ரெண்டாவது இடம் குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான். குடும்பத்தை பற்றி ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த குடும்பம், பொருளாதாரம், நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம என்ன செய்யணும், இதை செய்யலாமா வேண்டாமா, இவங்க கூட பேசலாமா பேசக்கூடாதா, இவங்க கூட பழகலாமா பழகக்கூடாதா அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை அதிகமாக உடைய ராசி இந்த ரிஷபராசி. மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடகராசி. குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி, சந்திர பகவானுடைய வீடு. ஸோ கூட பிறந்தவங்களை பற்றி அதிகமாக யோசிப்பாங்க. கூட பிறந்தவங்க தப்பே பண்ணாலும் சொல்லி திருத்தக்கூடிய அமைப்புடையவர்கள். அதே நேரத்தில் கூட பிறந்தவங்களால் அதிகமாக மனவேதனை அடையக்கூடியவர்கள். என்னதான் தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட பிறந்தவங்களை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறத கண்ணு முன்னாடி பார்த்து வருத்தப்படக்கூடிய நபர்கள் ரிஷபராசினியர்கள். அதே மாதிரி கூட பிறந்தவங்க தங்கையாகவோ அக்காகவோ இருந்து விட்டால் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கும். நான்காம் வீடு, நான்காம் வீடுங்கிற சுகஸ்தானம் சூரிய பகவான். ஸோ இவங்க ஆசையை இவங்களால் மட்டும்தான் நிறைவேற்றிக்க முடியும். இவங்க மேலே போகணும், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும், அரசியலில் பெரிய ஆளாகணும், தனிப்பட்ட முறையில் தன்னுடைய மதிப்பு மரியாதைகளை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அது இவங்களால தான் முடியுமே தவிர இவங்களுக்கு வேறு யாரும் எக்ஸ்டர்னலாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இவங்களை தூக்கி விட மாட்டாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் அப்படிங்கிறவர் நல்லா இருக்கிறதுனால குலதெய்வத்தை வேண்டினால் குழந்தை பாக்கியம் ரிஷபராசினியர்களுக்கு ஏற்படும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் இங்கு நீச்சம் அடைகிறார், புதன் உச்சம் அடைகிறார். ஸோ குலதெய்வ அருள் இருந்ததுன்னா பணங்காசு, கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தட்டி தூக்கிட்டு போயிடலாம். இப்போ ஒரு ரொம்ப நாளாக லேண்டு பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை, ரொம்ப நாளாக உங்களோட வாழ்க்கையில் பொருளாதாரம் அப்படிங்கிறது, ஒரு வேலை அப்படிங்கிறது, படிப்பு அப்படிங்கிறது, ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கலையே அப்படிங்கிற ஏக்கங்கள் மனதளவில் அதிகமாக இருந்தால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பல தடைகளை நிவர்த்தி செய்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள், நீங்கள் நினைச்ச விஷயம், நியாயமான எந்த ஒரு விஷயங்களும், அது ஒரு காதலாக இருக்கட்டும், பணவரவாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், பிடித்த வண்டி வாகனமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கையில் கொண்டு தரக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வத்துக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் துலாம், தனுசு ரெண்டு ராசியும் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சுயஜாதகங்களை பொறுத்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். 90% தவிர்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை.
முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு சின்ன நிவாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூன் 7, ஜூன் 24 இந்த நாளும் பூ நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புஷ்பம் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள், அதாவது ஜூன் 7 மற்றும் ஜூன் 24 இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு, பெண்களுக்கு பூ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஆரோக்கியம், உங்களோட ஆயுள் அதிகப்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, நீங்களும் பூ வச்சுக்கணும். நீங்கள் யாருக்கான்னு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மினிமம் 5 இயர்ஸ் உங்களோட வாழ்க்கையில் அதிகமாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு 4-5 பொண்ணுக்கு வாங்கி தரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மிக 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 நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயம் பயனுள்ள விஷயமா நீங்கள் நினச்சிங்கன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் பகிருங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஜூன் 7, ஜூன் 24 ரொம்ப முக்கியமான நாள். நீங்கள் கோவிலில் உள்ள அம்மனுக்கு வாங்கி தரலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணுக்கு வாங்கி தரலாம். அது கல்யாணமான பொண்ணாக தான் இருக்கணும், கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சுமங்கலி பெண் யாருக்கு வேணால் செய்யலாம். அவ்வளோ உகந்த நாள், ஆயுள் அதிகரிக்கக்கூடிய நாள். வருடத்திற்கு 2 நாட்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நாள் வரும். இந்த மாதிரி நாள் செஞ்சீங்க அப்படின்னா மிக மிக பயனுள்ள ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. நம்ம வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரிஷபராசி நேர்களே, உங்களுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். ஸோ உங்களுக்கு எதிரி வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஸும் கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் கூட இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். உங்களுக்கு ஒரு எக்ஸாம் எழுத முடியாமல் போகுது, உங்களுக்கு ஒரு நிறைய தடை ஏற்படுது, உங்களுக்கு நிறையா பிரச்சனை வருதுன்னா கண் திருஷ்டி மட்டும்தான் காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் இங்கே சுக்கிரன் பகவானுடைய சொந்த வீடு, அதனால் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடைகிறது அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க, இல்லை வெளியில் எதிர்பார்ப்புகளை சொல்லாமல் இருங்க. கண்டிப்பாக வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களோட கலத்தஸ்தான் 7ஆம் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வீடு, சந்திர பகவான் நீச்சம் அடைகிறார். திருமணம் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க, திருமணம் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், வரக்கூடியவங்க நம்மளை நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளை பற்றி கவலைப்படாமல் இருக்கணும், நம்மளை பற்றி கையில் மேலே தாங்கணும், காலில் தாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நடக்கவே நடக்காது.
நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதில் 50% தான் இருப்பாங்க. அதனால் முடிந்தவரை உங்களோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். வாழ்க்கை இதுதான் முடிவு பண்ணிட்டு வாழுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், குரு பகவான் வீடு. ஸோ வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, யோசித்து கவனமாக செயல்படுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய 10ஆம் இடம், உங்களுடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இங்கு செவ்வாய் உச்சமடைகிறார். அதே நேரத்தில் குரு பகவான் நீச்சம் அடைகிறார். ஸோ நீங்கள் பொருளாதாரத்தில் அப்பாவை நம்பி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அப்பாட்டேருந்து காசு வருது அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. அப்பா உங்களுக்கு செய்வாரே தவிர எதிர்பார்ப்பு சற்று குறைத்து கொண்டால் நல்லது நிறையா நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. மேஜராக ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப அக்கறை வேணும். தந்தையின் ஆரோக்கியத்துக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் தந்தை தான் காரணமாக இருப்பாங்க. நீங்கள் தந்தை ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னா நீங்கள் ப்ரே பண்ணணும், உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னா தந்தை ப்ரே பண்ணுங்க. இதான் கான்செப்ட். அதே மாதிரி குரு பகவான் நீச்சம் அடைகிறார். பொருளாதாரம் பிஸ்னஸ்ன்னு பண்ணுறீங்கன்னா ரிஷபராசினியர்களே கவனம் தேவை. உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தானாக வரும். ரிஷபராசினியர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணால் சூப்பராக இருப்பீங்க. உங்களுடைய 10ஆம் இடம் சனி பகவானுடைய வீடு. ஸோ வேலை செய்கிற இடத்துல கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் எல்லாம் ஓட்டும் போதும் வேலையில் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. 11ஆம் வீடு லாபஸ்தானம், குரு பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் இங்கு உச்சம் பெறுகிறார், புதன் பகவான் நீச்சம் பெறுகிறார். வேலை செஞ்சீங்கன்னா காசு பணம் கொட்டுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு ரிஷபராசினியர்களாகவும் சரி, புத்தி கூர்மையை நல்லா யூஸ் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உட்காந்து யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட நிறைய விஷயங்கள் நல்லபடியாகவும் எதிர்பார்ப்பை மீறியும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளும் ஒவ்வொரு கனவுகளும் கண்டிப்பாக நடக்கும். உடல் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, படிப்பு காலேஜ் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, பயனுள்ள ஒரு விஷயம் இந்த லாபஸ்தானம் மூலியமாக நடக்குங்க. 12ஆம் இடம் விரயஸ்தானம். சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார், சனி பகவான் நீச்சம் பெறுகிறார், செவ்வாய் பகவானுடைய வீடு. ஸோ 12ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் சூரிய பகவானோட வீடு, சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய மேலதிகாரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் பாஸ், நீங்கள் வேலை செய்கிற பொருளை வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சற்று கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் அவசரத்தில் பேசாமல் யோசித்து பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கும். பிஸ்னஸ் செய்யும்போது கவனமாக இருக்கணும். பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது யோசித்து பண்ணணும். யாரை நம்பினாலும் சரி நம்புறனாலும் சரி எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழுங்கள், வெற்றி உண்டுங்க. உங்களுக்கு அதான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.